செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் tamil மக்களோடு மிகவும் பின்னி பிணைந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விடயம் தொடர்பில் தான் பேசப்பட வேண்டியிருக்கின்றது. அந்த வகையில் சிறையிலே இருக்கக்கூடிய அரசியல் கைதிகள் தொடர்பில் அமைச்சர் பிமல் ரட்நாயக்க வெளிப்படுத்திய தகவல் என்பது சற்று முரணாகவும் tamil மக்களை பொறுத்தவரையில் ஒரு வருத்தம் அளிக்கின்ற விடயமாகவும் இருக்கின்றது. அரசியல் கைதிகளை விடுவிப்பது உடனடியாக தீர்மானிக்கக்கூடிய விடயம் அல்ல. அவை சாத்தியப்படுவது அசாத்தியமானது. அவைகள் நீதிமன்றத்தினூடாகவே நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது என்று குறிப்பிட்ட அவர் அதனை கூறியவுடன் அவர் இன்னும் ஒரு விடயத்தை குறிப்பிடுகின்றார். தற்போது சிறையில் உள்ளவர்களில் யாவரும் வெறும் சந்தேக நபர்கள் அல்ல, அனைவரும் நீதிமன்றத்தால் குற்றவாளிகளாக இனங்காணப்பட்டவர்கள். குற்றவாளிகளாக இனங்காணப்பட்டவர்கள் தான் இப்போது சிறைகளிலே இருக்கின்றார்கள். அவர்களை விடுதலை செய்ய முடியாது. எனவே முன்னைய ஜனாதிபதிகள் செய்தது போல் அவர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்க முடியாது. ஆஹ் நாம் சரியான நடைமுறையை பின்பற்ற வேண்டும். முன்னைய ஜனாதிபதிகள் செய்தது போல் பொது மன்னிப்பு வழங்க முடியாது என்று கூறுகின்றார். ஆஹ் நாங்கள் சரியான நடைமுறையைத்தான் கையாள வேண்டும். நீதிமன்ற நடைமுறைகளுக்கு ஊடாகவே இவை சாத்தியப்படும் என்று கூறுகின்றார். தேர்தல் விஞ்ஞாபனத்தில் அவர்கள் இதனை வெளிப்படையாக கூறவில்லை. ஆனால் தேர்தல் காலங்களில் tamilar பகுதிகளில் ஒலித்த குரல்களுள் உத்தரவாதங்களுள் இவையும் முதன்மையானவை. tamil அரசியல் கைதிகள் விடயங்கள் உரிய முறையில் நடைமுறைப்படுத்தப்படும், உரிய முறையில் கையாளப்படும், அவர்களுடைய விடுதலை உறுதி செய்யப்படும் என்கின்ற கருத்தை ஆங்காங்கே தேசிய மக்கள் சக்தியாக இருக்கக்கூடிய மக்கள் விடுதலை முன்னணியினர் வலியுறுத்தினார்கள், வெளிப்படுத்தினார்கள், மேடை பேச்சுகளை அதிர வைத்தார்கள். ஆனால் எதுவும் நடக்கவில்லை. இந்த செய்தியானது tamil மக்களை பொறுத்தவரையில் ஒரு துன்பியலான அல்லது துன்பகரமான செய்தியாகவே பார்க்கப்பட வேண்டியிருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், நீண்ட நாட்களாக தகப்பனுக்காக ஏங்குகின்ற குழந்தைகளும், கணவனுக்காக ஏங்குகின்ற மனைவிகளும், குழந்தைகளுக்காக ஏங்குகின்ற தாய்மார்களும் என்று அந்த பட்டியல் நீண்டு கொண்டு செல்கிறது. அந்த வலியை இவர்கள் இப்படி கூறியிருப்பதுதான் மிகவும் வேதனைக்குரிய விடயமாக இருக்கின்றது. ஆனால் மக்கள் விடுதலை முன்னணியினர் இவ்வளவு விரைவாக தங்களுக்கு நடந்த அந்த இழைக்கப்பட்ட அல்லது தங்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புகளை மறந்து விடுவார்கள் என்று நினைக்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு காலப்பகுதியை ஒரு ஒரு முறை நாங்கள் உற்று நோக்குவோம். அந்த காலப்பகுதியிலே ஜே ஆர் ஜெயவர்தன் அவர்கள் தன்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே குறிப்பிடுகின்றார், சிறைகளிலே இருக்கக்கூடிய மக்கள் விடுதலை முன்னணியினுடைய உறுப்பினர்கள் அல்லது அவர்களுடைய தோழர்களை நாங்கள் விடுதலை செய்வோம் என்று தேர்தல் வாக்குறுதி ஒன்றை ஜே ஆர் ஜெயவர்த்தன கூறுகின்றார். அந்த ஜே ஆர் ஜெயவர்த்தன குறிப்பிட்ட தேர்தல் வாக்குறுதி அல்லது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் உள்வாங்கப்பட்டதற்கான காரணங்கள் அக்கால பகுதியிலும் பின்னிட்ட நாட்களிலும் அவர்களுடைய வாக்குகளை மையமாக வைத்து என்று கூறப்பட்டது. அது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் அவர் கூறியது போன்று தேர்தலில் வெற்றி பெறுகின்றார். தேர்தலில் வெற்றி பெற்றவுடன் மக்கள் விடுதலை முன்னணியின் பதினெட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட சிறைகளிலே இருந்த உறுப்பினர்கள் விடுதலை செய்யப்படுகின்றார்கள் விடுதலை செய்யப்படுகின்றார்கள். அவர்களில் ஒரு சிலர் புனர்வாழ்வளிக்கப்பட்டும் விடுதலை செய்யப்பட்டார்கள் என்பது வரலாறு. அவர்களில் முதன்மையானவர் மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவராக இருந்த ரோகண விஜயவீர அவர்களையும் விடுதலை செய்கின்றார். அவர் அதே அந்த விடுதலையின் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு வரை இருந்த தேர்தலிலும் கூட போட்டியிட்டு ஒரு கணிசமான வாக்கு வீதத்தையும் அவர் காட்டுகின்றார். இப்போது இருக்கக்கூடிய சாட்சி, அன்று விடுதலை செய்யப்பட்டவர்களுள் ஒருவர் வேறு யாருமல்ல, இன்று கொழும்பு பல்கலைக்கழகத்தின் அரசறிவியல் துறையில் பேராசிரியராக இருக்கக்கூடிய ஜெயதேவ ஒயங்கொட அவர்களும் அன்று அரசியல் காரணமாக சிறைகளிலே இருந்து விடுதலை செய்யப்பட்டார். விடுதலை செய்யப்பட்டு இன்று அவர் ஒரு துறை சார்ந்த பேராசிரியரும் இருக்கின்றார். இப்படியாக மக்கள் விடுதலை முன்னணி இலங்கையிலே, அதாவது tamil மக்களை பொறுத்தவரையில் tamil மக்கள் உரிமைக்காக போராடினார்கள். தென்னிலங்கையிலே ஒரு தன்னுடைய இனத்தில் இருந்த அரசுக்கு எதிராக மக்கள் விடுதலை முன்னணி போராடு, tamil மக்கள் உரிமை கேட்டு போராடினார்கள். ஜேவிபியினர், மக்கள் விடுதலை முன்னணியினர் அவர்கள் தங்களுடைய அரசின் அடக்குமுறைக்கு எதிராக போராடினார்கள். இரண்டுக்கும் வித்தியாசம் இருக்கின்றது. இரண்டையும் ஒன்றாக ஒப்பிட முடியாது. tamil மக்களுடைய போராட்டம் பயங்கரவாத போராட்டம் என்று சித்தரித்தாலும் கூட பயங்கரவாதத்தை தோற்றுவித்தவர்களுள் முதன்மையானவர்கள் உங்களை சார்ந்திருக்கக்கூடிய தென்னிலங்கை அரசியல் கட்சிகள் தான் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். உங்களுக்கு பொது மன்னிப்பு வழங்குகின்ற போது நீங்களும், அதாவது tamil மக்கள் மீது நீங்கள் என்ன குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்றீர்களோ அத்தனை குற்றச்சாட்டுகளையின் அடிப்படையில் தான் உங்கள் மீதும் அன்று வழக்குகள் தொடுக்கப்பட்டது, சிறைகளில் அடைக்கப்பட்டீர்கள். ஆனால் உங்களுக்கு ஜனாதிபதி வழங்கியது பொது மன்னிப்பு என்றால் நீங்கள் இப்போது கூறுகின்ற விடயம் உண்மையில் ஒரு முரணாக இருக்கின்றது. முன்னைய ஜனாதிபதிகள் செய்த அதே தவறை செய்திருக்க மாட்டேன் என்று பிமல் ரட்நாயக் அவர்கள் குறிப்பிடுகின்றீர்களே, அப்படியே ஜே ஆர் ஜெயவர்தன் அவர்கள் உங்களினுடைய உறுப்பினர்கள் பதினெட்டாயிரம் பேரையும் விடுதலை செய்தது, அதாவது உங்களுடைய தலைவர் ரோகண விஜயவீர உட்பட்டவரை விடுதலை செய்ததும் தவறு என்பது இங்கு அர்த்தம் படுமா? அதனை சற்று விளக்கமாக நீங்கள் கூற வேண்டும். உங்களுக்கு tamil நன்றாக புரியும். நீங்களும் ஒரு ஒரு அதாவது ஒரு தரமான அரசியல்வாதி. தேர்தல் காலங்களில் நீங்கள் பல உத்தரவாதங்களை வழங்கினீர்கள், ஆனால் இன்று அத்தனைக்கும் எதிராக இருக்கின்றீர்கள். ஆனால் இதில் ஒரு சுவாரஸ்யமும் இருக்கின்றது, ஒரு வரலாற்று உண்மையும் இருக்கின்றது. ஆஹ் ரோகண விஜயவீர அவர்கள் சிறையில் இருந்து விடுதலையான பின்னர் பின்னிட்ட காலப்பகுதியில் சில சம்பவங்கள் நடந்திருக்கின்றன. குறிப்பாக சொல்ல போனால் இன்று tamil மக்களை பொறுத்தவரையில் ஒருவரை மறந்திருக்க முடியாது, மறக்க முடியாது. அவர் இப்போதும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர், அரசறிவியல் துறையினுடைய ஆசானாக இருக்கக்கூடிய மு திருநாவுக்கரசு அவர்கள். மு திருநாவுக்கரசு அவர்களை சந்திப்பதற்கு ரோகண விஜயவீர அவர்கள் ஒரு ஏற்பாடை செய்கின்றார். வடமாகாணத்துக்கு பொறுப்பாக அந்த காலப்பகுதியிலே அந்த கட்சியினுடைய அமைப்பாளராக இருந்த பொன்சேகாவோடாக இந்த சந்திப்புக்கான ஏற்பாடுகள் இடம்பெறுகின்றது. பொன்சேகா சிங்களவராக இருந்தாலும் சரளமாக tamil பேசக்கூடியவர். அவர் இயல்பாகவே மு திருநாவுக்கரசு அவர்களிடம் உங்களை மக்கள் விடுதலை முன்னணி எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் சந்திக்க இருக்கின்றார், நீங்கள் என்ன அதற்குரிய நிலைப்பாடு என்ன என்று கேட்கின்றார். மு திருநாவுக்கரசு அவர்கள் கூறுகின்றார், ரோகண விஜயவீரவை சந்திப்பதில் எனக்கு மாற்று கருத்துக்கு இடமில்லை, நான் சந்திக்கின்றேன். ஆனால் சுய நிர்ணயத்தை ரோகண விஜயவீர ஏற்றுக்கொள்வாராக இருந்தால் நான் உடனடியாக சந்திக்கின்றேன் என்று. அந்த செய்தியோடு போன பொன்சேகா, அதாவது வடமாகாண அமைப்பாளர், அந்த கட்சியினுடைய அமைப்பாளர் மீண்டும் திரும்பி வரவும் இல்லை, எந்த தகவலும் இல்லை. அந்த சந்திப்பு அப்படி இடம்பெற நிறுத்தப்படுகின்றது. எதை எதை இங்கு முன்வைக்கின்றேன் என்றால், அடிப்படையில் அன்று நெருக்கடியில் ஒரு பாதிப்பில் இருந்த போது கூட அவர்கள் கடும்போக்கு நிலைப்பாட்டில் மிக உறுதியாக இருந்தார்கள். அவர்கள் அடுக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டார்கள் என்று போராடினார்கள். ஆனால் ஒரு நாட்டுக்குள் ஒரு மொழி, வேறு மொழி, வேறு கலாச்சாரத்தோடு இருக்கக்கூடியவர்கள் அடிமைப்படுத்தப்பட்டார்கள் என்று போராடிய போது அவர்களை இவர்கள் சுய நிர்ணயத்தை ஏற்றுக்கொள்ளுகின்ற நிலைப்பாட்டில் அன்று ரோகண விஜயவீர இருக்கவில்லை. இது ஒரு புறம் இருக்க, அதே நாளில், குறிப்பாக அன்றைய நாளிலேயே அன்று மாலையிலே தமிழீழ தேசிய தலைவர் அவர்களை மு திருநாவுக்கரசு ஆசான் அவர்கள் சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைக்கின்றது. அந்த சந்திக்கின்ற போது மு திருநாவுக்கரசு அவர்கள் ஆசான் அவர்கள் இந்த விடயத்தை சரளமாக கூறுகின்றார். ரோகண விஜயவீரரிடம் வந்து ஒரு அழைப்பு வந்தது, அந்த அழைப்பினை நான் நிராகரித்து விட்டேன். நீங்கள் எங்களுடைய சுய நிர்ணயத்தை ஏற்றுக்கொள்ளுகிறீர்களாக இருந்தால் நான் உங்களை சந்திப்பதற்கு ஒரு சிக்கலும் இல்லை என்று கூறியதற்கு மறுமொழி வரவில்லை. எனவே அந்த சந்திப்பு நிறுத்தப்பட்டு விட்டது என்று கூறிய போது, இதற்கு முன்னர் ஒரு சம்பவத்தை தமிழீழ தேசிய தலைவர் கூறுகின்றார். இயல்பாக மு திருநாவுக்கரசு அவர்கள் கூறுகின்றார், அதாவது ரோகண விஜயவீரர் வந்து எனக்கு அழைப்பு வந்தது என்று. அவர் வியப்பாக கேட்கின்றார், என்ன என்ன நீங்கள் என்ன கூறினீர்கள் என்று. அதற்குத்தான் நான் முன்னர் குறிப்பிட்ட பதிலை அவர் தமிழீழ தேசிய தலைவர் அவர்களுக்கு கூறியிருக்கின்றார். அப்போதுதான் தமிழீழ தேசிய தலைவர் அவர்கள் இவரை பார்த்து லேசான ஒரு புன்முறுவலுடன் ஒரு விடயத்தை கூறியிருக்கின்றார். மழை கார் இருட்டானாலும் மந்தி கொப்பிளக்க பாயாது என்று தமிழர் தேசிய தலைவர் அதாவது நாசுக்காக சில விடயங்களை கூறுவார். அதாவது எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் எதனையும் இழந்து விட மாட்டோம் என்ற அர்த்தம் பட கூறிவிட்டு அவர் கடந்து சென்று விட்டதாக அவரோடு பேசுகின்ற போது இந்த தகவல் கிடைக்கப்பட்டது. இப்படியாக மக்கள் விடுதலை முன்னணி, அதாவது தேசிய மக்கள் சக்தி என்று எங்களுடைய மக்கள் மத்தியிலே மீட்பர்கள் அல்லது நாட்டை அபிவிருத்தி செய்ய வந்தவர்கள் அல்லது tamil பகுதிகளிலே என்று தொழிற்சாலைகளை திறக்கின்றவர்கள் என்று கூறியவர்கள் அடிப்படையில் இன்று அரசியல் கைதிகள் விடயத்தில் கூறிய விடயம் உண்மையில் வேதனையாக இருக்கின்றது. இன்று ஆனந்த சுதாகரன் உடைய இரண்டு குழந்தைகளை நினைத்து பாருங்கள். இது போன்ற எத்தனை குழந்தைகள் என்ற தகப்பனுக்காக இயங்குகின்றார்கள். இளம் வயதிலே எத்தனை என்று யுவதிகளாக சென்றவர்கள் அல்லது இளைஞர்களாக சென்றவர்கள் எத்தனை பேர் இந்த சிறைகளுக்குள்ளே தங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையை இழந்திருக்கின்றார்கள். தங்களின் உறுப்பினர்கள் பதினெட்டாயிரம் பேரை விடுதலை செய்ததும் பிமல் ரட்நாயக்க கூறுவது போன்று பிழை, அதாவது கடந்த கால ஜனாதிபதிகள் செய்த தவறை நாங்கள் செய்ய மாட்டோம் என்றால் உங்களை விடுதலை செய்ததும் இங்கு பிழையாக பிழையாகி அல்லவா போய்விடும். அப்படியான அந்த உறுப்பினருடைய பெயர் பட்டியலை எடுத்து மீண்டும் உங்களுக்கு புனர்வாழ்வு வழங்கலாமா? ஒரு முறை சிந்திக்க பார்க்க வேண்டும். இப்படியாக tamil மக்களுக்கு அனுர தரப்பிலிருந்து தொடர்ச்சியாக அதிர்ச்சியான தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. tamil அரசியல்வாதிகளை பொறுத்தவரையில் அவர்களுக்குள் தங்களுடைய கட்சியை பார்ப்பதா அல்லது தங்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய பிணக்குகளை தீர்ப்பதா என்று இதற்கு இன்று வரைக்கும் இந்த காணொளி பதிவேற்ற செய்யப்படும் வரைக்கும் யாரும் எதிர்வினையாற்றவில்லை. இப்படியாக தமிழர்களுடைய துன்பியல் நடந்து கொண்டு செல்கிறது. இந்த வரலாற்றுகளை மறந்துவிட்டு மக்கள் விடுதலை முன்னணி அல்லது தேசிய மக்கள் சக்தி பயணிக்குமாக இருந்தால் அதற்குரிய விலையை இயற்கை உங்களுக்கு கொடுக்கும் என்பது மட்டும் tamil மக்களுடைய மனங்களிலே இருக்கக்கூடிய ஆதங்கமும் அல்லது வெறுப்புமாக இருக்கின்றது. இந்த தகவல்களோடு இன்றைய செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.